Hi students, welcome to Future Vision Study Center. நாம் இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விரைவில் வரக்கூடிய தேர்வுக்காக ஒரு புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஹிஸ்ட்ரி மேஜருக்காக. இப்போ லேட்டஸ்ட்டாக புதிய சிலபஸ் விட்டுருக்காங்க இல்லையா, இந்த சிலபஸை பேஸ் பண்ணி இப்போ நியூவாக வந்து நம்ம அந்த ஹிஸ்ட்ரி மேஜருக்கு ஒரு நியூ கிளாஸஸ் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான இன்ஃபர்மேஷன் தான் நான் வந்து இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ரைட், இந்த ஹிஸ்ட்ரி மேஜரில் நாம் மேஜர் மட்டும் இல்லாமல் சைக்காலஜி, ஜிகே, தமிழ் தகுதி தேர்வு இந்த நாலு பார்ட்டியும் தான் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கிளாஸ் கொடுக்க போகிறோம். ஏன்னா இந்த நாலு பார்ட்டு இருந்தால் தான் ஒரு முழுமையான வெற்றி கிடைக்கும். அதன் மூலிமா தான் உங்களுக்கு நல்ல ஒரு போஸ்டிங்ஸ், அதாவது ரேங்கிங் கிடைக்கும். அதன் மூலிமா பக்கத்து ஊர்லேயே உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் கிடைக்கும். சரியா? ஸோ அப்போது மார்க் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு நூற்றி ஐம்பதுக்கு நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பதாவது நம்ம போகிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ணும்பொழுது தான் ஒரு ஃபுல் சக்ஸஸ் கிடைக்கும். ரைட், இப்போ இந்த பிஜிடிஆர்பியோட ஹிஸ்ட்ரி நம்ம புதிய கிளாஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதில் நம்ம எப்படிலாம் இந்த கிளாஸஸ் வந்து கவர் பண்ணி கொடுக்க போகிறோம், இந்த கிளாஸில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரைட், இப்போ இந்த ஹிஸ்ட்ரி மேஜரை நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, நமக்கு இப்போ இருக்க லேட்டஸ்ட் சிலபஸ் தான் முக்கியம். பழைய சிலபஸ் அப்படிங்கிறது நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அப்போ புதுசாக இருக்கக்கூடிய ஒரு சிலபஸ். அந்த சிலபஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒவ்வொரு யூனிட்லேயும் ஒவ்வொரு சாப்டர் வைஸாகவும் ஒரு சாப்டரில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸாகவும் முதல்ல என்ன பண்ணுறோம்னா ஒரு டீட்டெயில்டு ஸ்டடி மெட்டீரியல்ஸை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ அந்த மெட்டீரியலில் எல்லா கண்டென்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஸ்டடி மெட்டீரியலை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வீடியோ கிளாஸஸாக ஒவ்வொரு டாப்பிக்கும் ப்ரீஃப் எக்ஸ்பிளனேஷன்ஸாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வீடியோ கிளாஸஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ கிளாஸ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி வந்து கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ கிளாஸஸில் இருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுத்தது டெஸ்ட் கொடுக்க போகிறோம். அப்போ ஒரு கிளாஸஸ் இருக்கும், அந்த கிளாஸில் வந்து வீடியோ கிளாஸ் இருக்கும், மெட்டீரியல் இருக்கும், டெஸ்ட் இருக்கும். ரைட், இப்போ வீடியோ கிளாஸ் கொடுக்குறோம். அது வந்து நீங்கள் எந்த டைம் வேணாலும் உங்களுடைய ஃப்ரீ டைமில் அட்டன் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருந்தால் அதை எப்படி கிளாரிஃபை பண்ணுவீங்க? அதுக்கு என்ன பண்ண போறோம்னா ஒரு ஜூம் கிளாஸ் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். இந்த ஜூம் கிளாஸ் வந்து ஈவினிங் டைம் வீக்லி ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து நாம் ஒரு ஷெடியூல்டு கொடுத்து அந்த ஷெடியூல்டில் இன்னைக்கு இந்த டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் யூனிட்டு இந்த சாப்டரு, இந்த சாப்டருக்கான கண்டென்ட்டை நீங்கள் வீடியோவில் பார்த்துருங்க. வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் டவுட் இருந்தால் ஜூம்குள்ளே வாங்கன்னு சொல்லிடுவோம். அப்போ டவுட் இருக்கும்போது ஜூம்குள்ளே வருவீங்க. அப்போ அந்த வீடியோ கிளாஸில் இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் நம்ம அதில் கொடுக்காதெல்லாம் இதில் நாம் வந்து இந்த ஜூம் கிளாஸில் கொடுப்போம். அப்போ நிறைய டெஸ்ட் கொடுப்போம், அந்த டெஸ்ட்டுக்கு டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுப்போம். இதெல்லாம் அந்த ஜூம் கிளாஸில் நடக்கும். அப்புறம் அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸில் நம்ம எப்படி யூனிட் வைஸாக யூனிட்ல இருக்கிற சாப்டர் வைஸாக கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் அந்த வீடியோ கிளாஸ்ல இருக்கும். அதில் இல்லாத ஒரு கண்டென்ட்டே இருக்காது.
மேஜருக்கும் கொடுக்குறோம், சைக்காலஜிக்கும் கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்தது ஜிகே பார்ட்டு. இந்த ஜிகே பார்ட்டுக்கு என்ன பண்ணுறோம்னா கொஷின் அண்ட் ஆன்சராக கொடுத்துருவோம். அடுத்தது தமிழ் தகுதி தேர்வு. தமிழ் தகுதி தேர்வுக்கு ஒரு டீட்டெயில் வீடியோ கிளாஸ் கொடுப்போம், டெஸ்ட்டு கொடுப்போம், ப்ளஸ் வந்து பிடிஎஃப் சைஸில் வந்து மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ண முடியும். ரைட்டா? அடுத்தது டெஸ்ட்டு. டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சாப்டருமே ஒவ்வொரு டாபிக் வைஸாக டெஸ்ட் இருக்கும். ஒரு யூனிட் நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு சாப்டர்னா அந்த ஃபஸ்ட்டு சாப்டரில் இருக்கிற ஃபஸ்ட்டு கண்டென்ட்லேருந்து கடைசி வரைக்கும் கவர் ஆகிற மாதிரி வந்து டெஸ்ட்டு வந்து கொடுத்துருவோம். இதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே கொடுப்போம். அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட்டு, ஒரு ஒரு யூனிட்டுமே சாப்டர் வைஸாக டெஸ்ட் வைக்கிறது இல்லாமல் அடுத்தது வந்து உங்களுக்கு அந்த யூனிட்டையே வந்து பாதி பாதியாக பிரித்து டெஸ்ட் வைப்போம். அதுதான் வந்து ஆஃப் யூனிட் ரிவிஷன் சொல்லுவோம். அப்புறம் யூனிட்டே ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுவோம். First unit to second third unit வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு, ஃபோர்த்துலேருந்து சிக்ஸ்த்து வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு, சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு, நைன்த்து டென்த்து ஒரு டெஸ்ட்டு, அப்புறம் ஃபஸ்ட் யூனிட்லேருந்து முதல் அஞ்சு யூனிட் ஒரு டெஸ்ட்டு, ஆறாவது யூனிட்லேருந்து பத்தாவது யூனிட் வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு, அப்புறம் ஒன்றாவது யூனிட்லேருந்து பத்தாவது யூனிட் வரைக்கும் டெஸ்ட்டு, இப்படி நிறைய டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு கொடுப்போம். ஸோ டெஸ்ட்டு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ நீங்கள் எழுதக்கூடிய அந்த கண்டென்ட் டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நூக் அண்ட் கார்னர் கவர் இருக்கணும். கொஷின் பேப்பர் மீடியமாகவும் இருக்கும், அப்புறமேட்டு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டிஃபிகல்ட்டாகவும் இருக்கும். இந்த மூணு ரோலையுமே மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்போம். ஏன்னா டிஆர்பியில் அந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வரும். ரொம்ப கஷ்டமாவேலாம் எல்லா கொஷின்ஸும் வராது, ரொம்ப ஈஸியாகவும் எல்லா கொஷின்ஸும் வராது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் கொடுப்போம். இந்த டெஸ்ட்டும் எப்படி ப்ராக்டிஸ் கொடுக்குறோம்னா மேஜருக்கு மட்டும் இல்லாமல் சைக்காலஜிக்கும் கொடுக்குறோம், ஜிகேக்கும் கொடுக்குறோம், தமிழ் தகுதி தேர்வுக்கும் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் கவர் பண்ண ஒரு டெஸ்ட் தான் நம்ம கொடுக்க போகிறோம் நம்மளுடைய மொபைல் ஆப்பில். சரிங்களா? அடுத்தது இந்த கிளாஸஸை நம்ம எப்படி கொடுக்க போறோம்னா மினிமம் ஒரு மூணு ஸ்டாஃப்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இவங்களை வச்சு தான் அந்த உங்கள் கிளாஸே கொண்டு போக போகிறோம். மெட்டீரியல், டெஸ்ட்டு, ஜூம் கிளாஸ் எல்லாமே. ரைட்டுங்களா? அடுத்தது வீடியோ கிளாஸ் வந்து நமக்கு ஒரு மொபைல் ஆப் இருக்கு, அந்த ஆப் மூலியமா கொடுக்க போகிறோம். எப்போ வேணாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்க முடியும், எவ்வளோ டைம்ஸ் வேணாலும் நீங்கள் எழுதிக்க முடியும். வீடியோவையும் அன்லிமிட்டடாக பார்க்க முடியும், டெஸ்ட்டையும் அன்லிமிட்டடாக பார்க்க முடியும். அடுத்தது நம்ம சொல்கிற டெஸ்ட்டு ரெகுலராக எழுதுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாகவே இருக்க முடியாது, உள்ளே வந்தால் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரி, அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறேன் சார், நீங்கள் ஏதாவது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெகுலரான ஒர்க் அதில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஜூம் கிளாஸ் வீக்லி ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து ஈவினிங் டைம் செவனுக்கு மேலே வந்து நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்லாம் உங்களுக்கு வீட்டுக்கு போஸ்டில் அனுப்பிடுவோம். அப்புறம் ஃபாலோஅப்ஸ் நிறைய assignment work, test, discussion, Zoom class, அந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக படிக்க முடியும். விரைவில் இந்த பிஜி ஹிஸ்ட்ரிக்கான ஒரு புதிய கிளாஸஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அதுக்காக ஒரு டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். விருப்பம் அந்த பி விருப்பம் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பிஜி படிக்கணும்னு நினைக்கிறவங்க பிளே ஸ்டோரில் நீங்கள் டெலிகிராம் சேனலை டவுன்லோட் பண்ணிட்டு இந்த லிங்க்குள்ளே ஜாயின்ட் ஆகிக்கோங்க. நீங்கள் டெஸ்ட் எழுது, அதாவது இந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் நிறைய மாடல் கொஷின்ஸ்லாம் கொடுக்குறேன், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி மேஜர் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஃபீஸ் டிஸ்கவுண்ட் ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இப்போ ப்ரொவைட் பண்ண போகிறோம். பிஜி ஹிஸ்ட்ரி மட்டும் இல்லைங்க, இப்போ ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, Zoology, botany, commerce, economics, history, geography. Okay, இந்த எட்டு மேஜரும் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி Tamil, English, maths, computer science இந்த நாலு மேஜரும் கிளாஸ் போயிட்டு இருந்து. ஸோ பிஜியில் எல்லா மேஜருமே நம்மளுடைய பயிற்சி மையத்தில் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக விருப்பம் இருக்கவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கிளியராக சொன்ன பிறகு அவங்க அதை வெரிஃபை பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கூப்பிடுங்க. Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.